Hi friends, இன்றைக்கி நாம் vadacurry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து போன வாரம் வீடியோ வந்து வடக்கு வடை பண்ணுறதுக்கு அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து பாதி மாவு பிரித்து வச்சுருந்தீங்களா, அந்த மாவு தான் இது. அதனோட கண்டினியூட்டி இந்த வீடியோ. அந்த வீடியோ லிங்க் வேணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை போய் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு பெரிய சைஸ் தக்காளி, பட்டை ரெண்டு துண்டு, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சு அதில் இட்லி குண்டா வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு விட்டுக்கோங்க. ஏன்னா பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ இதில் வந்து என்ன டிப்ஸுன்னா, உங்களுக்கு வந்து இட்லியோட வந்து இந்த மாதிரி வந்து vadacurry செய்கிறதுனா நீங்கள் இட்லி தட்டு முதல்ல வச்சுருங்க. கேஸ் மிச்சப்படுத்துறதுக்காக இதை செய்ய சொல்கிறேன். ஒரு வேளை தோசைக்கு செய்கிறதுனா நீங்கள் தனியாக பண்ணிக்கலாம். இட்லி செய்கிறப்ப வந்து ஒன்றாவே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அட் எ டைம் ரெண்டும் சேர்த்து பண்ண மாதிரி இருக்கும். உங்களுக்கு கேஸும் மிச்சமாகும். இட்லி ஊற்றுனதுமே அதுக்கு மேல் தட்டில் வந்து இன்னொரு இட்லி தட்டும் வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி பிளெயின் தட்டு இருந்ததுன்னா அதை வச்சுக்கோங்க. எண்ணெய் தடவி வச்சுட்டு அதில் நம்ம அந்த வடகறிக்கு இருக்கிற மாவு வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து அரை வேக்காடாவும் வந்து எண்ணெயில் போட்டு எடுத்தும் வந்து vadacurry செய்வாங்க. நான் வந்து இந்த மாதிரி வந்து ஆவியில் பிடிச்சி வச்சு தான் செய்ய போகிறேன். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கோ, ரொம்ப பெருசாக பிடிக்க வேண்டாம், உள்ளே வேகாது. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் வேகட்டும். அந்த நேரத்தில் நம்ம மற்றதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி தட்டி வச்சுருக்கேன். வெங்காயம்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டு அட் எ டைம் ஒரே நேரத்தில் முடிஞ்சிருக்கு நமக்கு. அதுக்காக தான் காட்டுறேன். இப்போ ஒரு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அதில் ஒரு கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. பட்டைத்துண்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்து வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அது முடிஞ்சதுமே வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுமே தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லா சுரண்டி விட்டு கலந்துட்டே இருங்க.
இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாகவும் விட்டுற வேண்டாம். இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். நீங்கள் இப்படி கலக்கிறப்பே வந்து கொஞ்சம் அழுத்தி அழுத்தி விட்டு கலந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தக்காளி தக்காளி இல்லாமல் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகும். அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த உருண்டைகளை வந்து போட்டுக்கலாம். உருண்டை வந்து நீங்கள் போடுறப்பே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி அழுத்தி விட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் பொடி பொடியாக ஆகும். ரொம்ப தூளாக பண்ணிட வேண்டாம். கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்கிற மாதிரி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றப்போ கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லா உருண்டையும் சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இருக்கட்டும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அதில் மசாலா பிடிக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சாப்பிட்றப்ப தான் தெரியும் இல்லைங்களா, அந்த பத அளவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கிரேவி மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ கெட்டியாக இருக்க கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மோட வடகறி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். நல்ல டேஸ்டியான வடைக்கறி ரெடி. இதை வந்து தோசையோடையும் சாப்பிட்லாம், இட்லியோடையும் சாப்பிட்லாம். செட் தோசைன்னு சொல்லுவாங்க ஒரு தோசை, அந்த தோசையோடையும் சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து இன்றைக்கி இட்லியோடு ச செஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி சாஃப்டான இட்லி வந்து உங்களுக்கு பின்னாடி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். மல்லிப்பூ மாதிரி இட்லி. இப்போ இந்த இட்லியோட வடகறி சேர்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you for வாட்சிங்.